ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு கைவினைப் பொருட்கள், கொலு பொம்மை, நிறைய பித்தளை சாமான் பொருள்கள்னால் அவ்வளோ இருக்குதுங்க. அப்பப்பப்பா உள்ளே போனால் போதும், கிஃப்ட் என்னாச்சும் வாங்கணும் அப்படின்னா இங்கே போங்க. நாங்கள் ஒருத்தர் கிஃப்ட் வாங்க போனோம். கொலு பொம்மையிலேருந்து எல்லா வித சிலையும் இருக்குது. ஐயோ, உள்ளே போனால் என்ன வாங்குறதுன்னு நம்மளுக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஆமாங்க, எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கோயம்புத்தூர் கோனியம்மன் கோயில். ஆமாங்க, கோனியம்மன் பெரிய கடை வீதி கோனியம்மன் கோயில். அப்படியே அந்த மணிக்கூண்டு ஒன்று இருக்கும், அதுக்கு பேக் சைட்லேயே இருக்குதுங்க கைவினைப் பொருட்கள் கொலு பொம்மை. கடை பேர் வந்து கைவினைப் பொருட்கள் போட்டிருப்பாங்க. போனீங்கன்னு வைங்க, நீங்கள் கேட்டது எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. நல்லாவும் இருக்குது. பார்க்குறப்ப இன்னும் நிறைய வாங்கணும்னு இருக்குது. ஏன்னா நான் கொலுக்கு தான் பொம்மை தேடிட்டே இருந்தேன். கொலு பொம்மைக்கு கொலுக்கு பொம்மை வாங்கி தரணும்னு போனால் இப்போ தான் பார்த்தேன், நிறைய இருக்குதுங்க அங்கே. இது இத்தனை நாள் தெரியாமல் போச்சேன்னு எனக்கு ஒரே இது. ஆமாம், நாங்கள் ஒரே ஒரு பித்தாளையில் செம்புலேயே பித்தளை இது வாங்கினோம். நம்ம விநாயகர் வாங்கினோம் ஒருத்தர் கிஃப்ட்டுக்கு. அப்போது தான் பார்த்தேன் கடையில் பாப்பா சுற்றி சுற்றி பார்க்குற பார்க்குறேன் பார்த்துட்டே இருக்கேன். எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம், சாமிக்கு தான் நம்ம தான் சாமி பொருள்னால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. வீட்டு அலங்கார பொருள் என்ன வேணும் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆமாம், நீங்கள் போனீங்கன்னா காசை மட்டும் எடுத்துகிட்டு போங்க, வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஏன்னா காசு இருந்தால் தான் தருவாங்க. ஆமாம், நல்லாயிருக்கு. பட்ஜெட்டு நம்மளுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நம்ம போனோம்னா மன திருப்தியாக மன சந்தோஷமாக வாங்கிட்டு வரலாம் பொருள். எந்த பொருளாக இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தும் காட்டுறாங்க. ஆமாம், நம்மளுக்கு தகுந்த பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது. பெருசும் இருக்குது, சின்னது இருக்குது. நம்ம வேணுங்கிறத பார்க்கலாம். அது எப்படி பார்த்திங்கன்னா எங்கள் கோனியம்மன் கோயில் இருக்கும். நாங்கள் கோனியம்மன் கோயில், ஆமாம், அந்த சைடு தான். நீங்கள் போனீங்கனாலும் திரு கோவை காவல் தெய்வம் கோனியம்மன் கோயில் தான் அங்கே இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்படியே கோனியம்மன் கோயிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா அப்போ மணிக்கூண்டு இருக்குது. மணிக்கூண்டுக்கு பேக் சைடு இருக்குது இந்த கடை. மறக்காமல் கொலு பொம்மையிலேருந்து நீங்கள் கிஃப்ட்டு பண்ணணும், யாருக்காச்சும் மறக்க முடியாமல் கிஃப்ட்டு பண்ணணும், விநாயகர் அந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் வந்து விநாயகர் தான் வாங்கினேன். ஆமாம், அப்புறம் வீடு புனியாஜனுக்கு இங்கே தான் வந்து வாங்கினேன். எனக்கு இப்போ கிஃப்ட்டு வாங்கணுன்னா ஒன்றா இங்கே ஓடி வந்துடுறேன். எல்லா டைப்லேயும் இருக்குது, எதுவுமே இல்லைங்க இல்லை. நம்ம எது வேணாலும் எடுத்து காட்டுறாங்க. பூஜை பொருள், நம்ம வீட்டில் மாட்டுற அலங்கார பொருள், உங்களுக்கு என்ன வேணும் மண்ணுலேருந்து செம்பில் பித்தாளையில் எல்லாத்துலேயும் வச்சுருக்காங்க. கடைக்குள்ளே போனீங்கன்னா போதும், எதை வேணாலும் உங்களுக்கு எடுத்து காமிப்பாங்க. நான் ஒவ்வொரு சின்ன சின்ன பொருளெல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டேன். ஒவ்வொன்றா தொட்டு தொட்டு வேறு பார்த்தேன். அது பாக்ஸு சொன்னாங்க. ஆமாம், கொக்கு, அப்புறம் ப்ளா மரக்கட்டையில் அந்த சின்ன சின்ன பாக்ஸு, அது கல்லாப்பெட்டி அப்படின்னு சொல்லலாம், இல்லை நெகை பாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் இந்த விநாயகரில் தான் ஒரு விநாயகர் வாங்கினேன், துர்க்கை. போனோன்னே துர்க்கை கண்ணில் பட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விநாயகர் சிலை இருந்துச்சு. நான் இந்த விநாயகர் பெரிய விநாயகரில் ஒன்று வாங்கினேன், ஒருத்தருக்கு இன்னும் கொடுக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு, நான் இந்த டைம் போய் என்னோடய நமச்சிவாயரை வாங்கிட்டு வந்தேன். அது உங்களுக்கு காமிக்கிற சாமி ரூமில் வச்சுருக்கேன். நான் சிவனும் லிங்கமும் வாங்கிட்டு வந்தேன். ஆமாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடு ஃபுல்லும் மண்ணில் செஞ்ச அந்த பொம்மை இருக்குது. ஆல்பம், ஃப்ரேம் போட்ட ஃபோட்டோ நிறைய இருக்குதுங்க. எது இல்லைன்னே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காசை மட்டும் எடுத்துகிட்டு போயிருங்க, காசு இல்லைன்ட்டு மட்டும் போயிடாதீங்க. காசு இருந்தால் தான் நமக்கு எல்லாமே வாங்க முடியும். ஆமாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு, எல்லாமே பிடிச்சிச்சு. எல்லாம் வாங்கணும்னு ஆசை தான், ஆனால் அந்தளவுக்கு காசு இல்லை. சரி, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று வாங்கணுன்ட்டு நான் வந்து என்னோடய சிவன், நம சிவாயன் லிங்கமும் நம்ம நந்தி பகவான் செட்டாக வாங்கிட்டேன். நான் அங்கே தான் வாங்கினேன். வேறு ரொம்ப நாளாக வாங்கணுன்ட்டே இருந்தேன், வாங்கிட்டேன். அப்புறம் அந்த புத்தர் கருப்பு சிலை, அந்த முகம் நிறைய இருக்குது. கிஃப்ட்டு வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு போங்க. உங்களுக்கு அங்கே போனோன்னே உங்களுக்கு ஒரு ஐடி தோணிடும். ஆமாம், எங்கே கோனியம்மன் கோயில்கிட்ட போங்க. எங்கேயுமே கோனியம்மன் எங்கள் காவல் தெய்வம் கோவை கோனியம்மன். அங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு தெரியும். மணிக்கூண்டுக்கு பேக் சைடே இருக்குது அந்த கடை. ஆமாம், கைவினைப் பொருட்கள் கொலு பொம்மை போட்டிருப்பாங்க. ஆமாம், முருகன் அப்படின்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக போங்க. கைவினைப் பொருட்கள் கொலு பொம்மைன்னு இருக்கும். அந்த மணிக்கூண்டுக்கு பேக் சைடே இருக்குது நம்ம கோயம்புத்தூரில். கண்டிப்பாக அனைவரும் போய் ஒரு டைம் உள்ளே போயிட்டு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்காத பொருளே இருக்காது. எல்லாமே வாங்கணும்னு நம்மளுக்கு ஆசை வரும், ஆனால் வாங்க முடியாது. ஆனால் ஆசைப்பட்டது வாங்கிட்டு வரலாம். பட்ஜெட் நம்மளுக்கு தகுந்த மாதிரியே பட்ஜெட்டில் வச்சுருக்காங்க. எல்லா விதமும் இருக்குது. கண்டிப்பாக போங்க. மணிக்கூண்டு பேக் சைடு.